வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா வேம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பருவத்தில் நெல் பயிர் பண்ணக்கூடிய விவசாயிகள் வந்து கம்பல்சரி வேம் போடுங்க. வேம்லே வந்து ஆர் வேம் அப்படின்னு வேம் இருக்குது. அந்த வேம் பற்றி தான் பேச போகிறோம். இந்த ஆர் வேம்னா என்ன, இது வந்து நம்ம பயிர்களுக்கு பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள், பயிரோட வேர் வளர்ச்சியாக இருக்கட்டும், வேர் வளர்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா அபரிவிதமாக இருக்கும். அடுத்தது வந்து பயிரோட வளர்ச்சி, பயிர் தூர் கட்டுறது, இது எல்லாமே வந்து இந்த r-vam வந்து பயன்படுத்துனீங்கன்னாவே நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த வேம் போட்டிங்கனாவே உங்கள் பயிர் வந்து தனியாக தெரியும், அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக இருக்கும். இவ்வளோ பில்டப் பண்ணுறீங்களே, இதில் ஏதாவது ரிசல்ட் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த வேம்னா என்ன, இந்த வேம் பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள், வேறு எந்த உரங்களை வந்து இந்த வேம் பயன்படுத்துறதுனால நம்ம குறைக்கலாம் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தற்போது பார்த்தீங்கன்னா சம்பாவில் நெல் பயிர் பண்ணக்கூடிய விவசாயிகள் வந்து நெல் வந்து நல்லா வேர் வளர்ச்சி வரணும். வேர் வளர்ச்சி வந்தாவே நல்லா பயிர் பனைக்க ஆரம்பிக்கும். இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து நிறையா பேர் வந்து வேம்னா என்ன அப்படிங்கிற பற்றியும் கேட்டுட்டு இருக்காங்க. வேம்லே வந்து நம்ம பார்க்கக்கூடிய வேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா r-vam. அந்த ஆர் வேம்னா என்ன, ஆர் வேம்னா என்ன சேர்ந்து வரும் அப்படிங்கிற பற்றியும் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து வேம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு வந்து fungus, இது வந்து ஒரு பூஞ்சனம். இந்த பூஞ்சனம் வந்து நம்ம பயிருக்கு கொடுக்கும்போது வந்து மண்ணில் போய் இருந்துக்கிட்டு பயிர்களில் ஒட்டிக்கிட்டு மண்ணில் இருக்க பாஸ்பரஸ், நுண்ணூட்டம் மற்றும் இதர சத்துக்கள் எல்லாத்தையும் வந்து சீக்கிரமாக செறிவடைய வச்சு பயிருக்கு எடுத்து கொடுக்கறது தான் வந்து இந்த வேம்ங்கிற பூஞ்சனத்தோட வேலை. வேம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வேசிகுலர் ஹெர்பேசிகுலர் மைக்கோரைசா அப்படிங்கிற ஒரு பூஞ்சனம். இந்த பூஞ்சனத்தை வந்து நம்ம மண்ணில் போடுறதுனால நம்ம ஏற்கனவே வந்து கொடுத்த உரங்களாக இருக்கட்டும், மண்ணில் இருக்க பாஸ்பரஸ் பாஸ்பரஸ் உரங்களாக இருக்கட்டும், நுண்ணூட்ட உரங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து மண்ணிலே கிடக்கும். பயிர்கள் எடுக்கக்கூடிய கண்டிஷனுக்கு மாறாது. அப்படியே மண்ணிலே கிடந்து மண்ணை கலர் உர நிலங்களாக மாற்றுறது இந்த மாதிரி வந்து. அதே மாதிரி வந்து இந்த வேம் போடும்போது வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ம நீங்கள் வந்து போடுறது வந்து ஒரு ஒரு லட்சம் வேமா இருந்துச்சுன்னா அது வந்து பத்து லட்சமாக பெருக ஆரம்பிக்கும், மல்டிப்ளை ஆகும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சம்பா பருவத்தில் தான் இதோட மல்டிப்ளிகேஷன் வந்து அதிகமாகும். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூலிங்கான கிளைமேட். அதனால தான் வந்து சம்பா பருவத்தில் வேம் போடுங்க, குருவையில் வந்து வேம் போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது போய் மண்ணில் இருந்துக்கிட்டு மண்ணில் இருந்து நம்ம பயிர்களுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாத்தையும் வேகமாக எடுத்து கொடுக்கும். இதனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரச்செலவை குறைக்கலாம்.
பெரும்பாலும் வந்து விவசாயிகள் வந்து உரங்கள் கொடுக்குற முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைம் உரங்கள் போடுவாங்க, டக்குன்னு பயிர் வெளுத்த மாதிரி இருந்தோடனே அடுத்த உரத்துக்கு வந்து ரெடி பண்ணுவாங்க, அடுத்த உரம் போட ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த வேம் வந்து கலந்து போட்டிங்கன்னா நீங்கள் வந்து அடிக்கடி வந்து உரங்கள் போடுற செலவை வந்து குறைக்கலாம், உரங்கள் அதிகமாக கொட்டுற செலவையும் குறைக்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேம் வந்து ஏக்கருக்கு வந்து நாலு கிலோ. இந்த நாலு கிலோ வந்து டிராபிக்கல் கம்பெனியில் வருது. டிராபிக்கல் கம்பெனியில் வந்து இது வந்து உரத்திலே கலந்து போட போடக்கூடிய வேம். இந்த வேம் வந்து நல்ல ரிசல்ட் இருக்குது. நம்ம போன டைமே வந்து நிறையா விவசாயிகளுக்கு வந்து எடுத்து கொடுத்தோம். போட்ட விவசாயிகள் எல்லாருமே போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே வந்து நல்ல ரிசல்ட் சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு சின்னமாக ஒரு ரிசர்ச் பண்ணியிருந்தோம். அதுதான் வந்து r-VAM அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆர் வேம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஒரு பூஸ்டர் வந்து கொடுத்துருந்தோம். அந்த பூஸ்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பயோகார்பன். இந்த பயோகார்பன் வந்து இது கூட வந்து ஏக்கருக்கு அரை கிலோ சேர்த்து கொடுத்துருந்தோம். அந்த அரை கிலோ சேர்த்து கொடுத்தது வந்து ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வேம் போட்டாவே நல்லா வேர் வளர்ச்சி வரும், நல்லா கரும்பு கொடுக்கும், பயிர் கிளம்பும். இது கூட வந்து பயோகார்பன் ஒரு அரை கிலோ சேர்த்து போடும்போது வந்து இன்னும் வந்து அந்த பயிரோட வளர்ச்சியாக இருக்கட்டும், வேர் வளர்ச்சியாக இருக்கட்டும், பயிர் தூர் வெடிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டாப்பாக இருந்துச்சு. அதனால பார்த்தீங்கன்னா இதை ரெண்டையும் சேர்த்து நம்ம கொடுக்கும்போது வந்து அதை வந்து r-VAM, ஆர்வேம்னா என்ன பார்த்தீங்கன்னா ரிசர்ச் வேம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து ஒரு ரிசர்ச் மாதிரி பண்ணி அந்த அளவுக்கு வந்து ரிசல்ட்டை வந்து நம்ம பார்த்தோம். அதனால வந்து தாராளமாக வந்து இந்த டைம் வந்து சம்பாவில் நெல் பயிர் பண்ணக்கூடிய விவசாயிகள் வந்து இந்த ரெண்டையும் வந்து கலந்து போடுங்க. ஏக்கருக்கு வந்து நாலு கிலோ வந்து வேமும் அது கூட வந்து பயோகார்பன் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து அரை கிலோ, இது ரெண்டையும் வந்து உரத்திலே கலந்து போடலாம். நடவு நட்டு மினிமம் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்குள்ள வந்து ஒரு மூட்டை வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட், அது கூட அரை மூட்டை யூரியா, அந்த வேம் வந்து ஒரு நாலு கிலோ, அது கூட வந்து பயோகார்பன் வந்து ஒரு அரை கிலோ, இந்த காம்பினேஷனில் கொடுத்து பாருங்கள். ரிசல்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்கள் பயிர் எவ்வளோ மோசமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ உட்கார்ந்து இருந்தாலும் சரி, டக்கு டக்குன்னு வந்து பயிர் கிளம்ப ஆரம்பிக்கும். அதே மாதிரி வந்து இந்த உரங்கள் கொடுக்கும்போது வந்து வயலில் அதிகமாக தண்ணி வச்சு கொடுக்காதீங்க. மேடு தெரியாத அளவுக்கு பரவலாக வந்து தண்ணி வச்சாலே போதும். அந்த அளவுக்கு வந்து தண்ணி வச்சு கொடுத்தாலே நல்ல ரிசல்ட் இருக்கும். இது எல்லாமே வந்து உரத்தில் கலந்து போடுறது தான். நம்ம வந்து ஃபீல்டு லெவலில் பார்க்காம எதை பற்றியுமே வந்து டக்குன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஃபீல்டு லெவலில் பார்க்கும்போது வந்து அந்த r-VAM ரிசர்ச் வந்து நல்ல பலன் அளிச்சிருக்கு. அதனால் அந்த காம்பினேஷனில் கொடுங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பயன்படுத்துறதுனால மண்ணுக்கோ அல்லது வந்து பயிருக்கோ சுற்றுச்சூழலுக்கோ ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த பாதிப்பு வராது. உங்களுக்கு வந்து இன்னும் மண்ணோட வளத்தை வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும் தவிர மண்ணோட வளத்தை வந்து கெடுக்காது. அதனால இந்த மாதிரி கொடுத்து பாருங்க. இந்த போகத்தில் இந்த சம்பா பட்டத்தில் உங்களுக்கு வந்து ரிசல்ட் நல்லா இருக்கும். இந்த r-VAM வந்து உங்களுக்கு வேணும், இந்த மருந்துகள் வந்து எங்கள் சைடில் கிடைக்கல அல்லது வந்து மாற்றி கொடுக்குறாங்க, வேற ஏதாவது வந்து கொடுத்துட்றாங்க தேவையில்லாமல் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் வந்து நம்மளோட வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். கீழே மொபைல் நம்பர் இருக்குது, இந்த நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மளோட வெப்சைட் வந்து W W W dot Vivasaya Pokkisham dot com. இதில் போயும் வந்து நீங்கள் தனியாக வந்து அந்த r-vam வந்து ஆர்வேம்னா ரெண்டுமே சேர்ந்துருக்கும். இது வந்து நீங்கள் ஒரு ஏக்கர்லேருந்து எவ்வளோ ஏக்கருக்கு வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிறலாம். அடுத்தது வந்து உங்களுக்கு இல்லை டேரெக்டாக வந்து கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கால் பண்ணி கேட்டுக்கலாம், அல்லது வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்கள் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.